உதாரணமா ரெண்டு விஷயம் சொல்லிட்டாங்க அது கொஞ்சம் ரிலாக்ஸ் பண்றதுக்காக நான் வேற மாதிரி ஒரு ஃபார்ம் நடத்துறேன் இந்த குழந்தைகள்ல கிட்டத்தட்ட எண்பது பர்சன்ட் வந்து நீங்க என்னத்தான் ரோல் மாடலா எடுத்துக்கணும் சூர்யா கார்த்திங்கிறவங்க சிவகுமார் நடிகனுடைய பிள்ளைங்க நான் வந்து ஒரு ஏழை தாயினுடைய நீங்கள் நிறைய பேர் சொன்ன எங்கள் அப்பா இல்லை அம்மா இல்லை சொன்னீங்க அது மாதிரி நான் பிறந்த போதே என் தந்தையா இருந்து விட்டார் எங்கள் அப்பா என்ன கலோனே தெரியாது கலோ நேரம் தெரியாது அம்மாவும் கிடையாது ஒரு வானம் பார்த்த பூமி ஒரு ஏட்டைக்களை ஆக்கிட்டு போயிருந்தாரு அது கூலிக்கு நான் ஆளை வச்சுட்டு அம்மாவும் கூலி வேலை செய்வாங்க பருத்தி செடி எத்தனை பேர் பாத்துருக்கீங்க கை கைகுட்டுக்காடுங்க பருத்தி செடி இந்த பருத்திகள் வந்து எங்க காலத்துல கருங்கண்ணி கம்போடியான்னு ரெண்டு குரூப் இருக்கும் கருங்கண்ணிங்கிறது செம்மண்ணத்தில் விளையக்கூடியது கம்போடியாங்கிறது கரிசல் மண்ணை விளையக்கூடிய ஹைட்ட பருத்தி அது செம்ம கருங்கண்ணி வந்து பருத்தி எடுத்து முடிஞ்சோடனே அந்த காஞ்சி மோனம் அதுக்கு எடுத்து மாறு பருத்தி மாறுன்னு சொல்லுவாங்க அது வந்து மனுஷங்கன்னா பூமிக்கு இருந்து தூங்கும் ஆறு பேர் வந்து அது கோழி பிடிக்கிறதுக்கும் போது எங்க அம்மாவும் கூட போய் பிடுங்குவாங்க அந்த வரைக்கும் சாயங்காலம் வரைக்கும் நீங்க பாத்தீங்கன்னா ரஃபா கணக்கு போடுவோம் ஒரு பத்தாயிரம் பருத்தி மாறு நீ சாயங்காலம் எங்க அம்மா பிடிங்க பிடுங்கினா ஈஸியா வராது முக்கி பிடுங்கணும் பிடுங்கி எடுக்கும் போது பத்து பாஞ்சு பிடுங்கும் போது லேசாது செவ்வாய் கொஞ்சம் நேரமாயி மத்தியானத்துக்குள்ள இது தோல் உறிஞ்சிடும் ஒரு முதல் கூப்பிடமாகவும் கூப்பிடம் உள்ள உள்ள பாட்டுறவனுக்கு அப்புறம் அதே நான் பல தடவை என் தாயாரை மாலையை போய் பார்க்கும்போது போது வெள்ள துணி சுத்திட்டு இருப்பாங்க பிரிச்சு காட்டினா உள்ள வந்து செப்பு செப்போட்டா ரத்தம் வந்துடும் இப்படி எல்லாம் வேலை செய்தா என் தாயாரை நான் கண்ணான் பார்த்தேன் பஞ்சம்னா உங்களுக்கெல்லாம் என்னன்னு தெரியாது பஞ்சம்னா உணவு தான் எதுவுமே விளையாது இந்த காலகட்டத்தில் ஒட்டக பால் வந்து சாப்பிடுவோம் யார் இருக்கீங்களா அங்கே யாராவது ஒட்டக பால் போடுறோம் இங்கே கல்யாணம் கொடுத்துருக்காரு ஒட்டக பால் போடுற ஒன்று கொடுப்பாங்க அதை வந்து ஹாட் வாட்டில் போட்டு கொஞ்சம் சக்கரை போட்டு குடிக்கும்போது இந்த கவுச்சி வரும் அந்த ஒட்டகத்தோடைய நாத்தம் வரது நான் குடிச்சிருக்கேன் ஒட்ட பால் போடுவேன் இதுக்குமே வசதி இல்லாதவங்களுக்கு ஆத்தோரம் கற்றாழைன்னு கிராமப்புறத்த மக்களுக்கு தான் தெரியும் மாதிரி அந்த இலைகளை வெட்டிட்டீங்கன்னா கீழ்ப்பு அடி அந்த ட்ரங்க் அடி மரம் இருக்கும் மரத்துல கடப்பாறை போட்டு நம்புனீங்கன்னா உள்ள வந்து யானையோட தந்த கலர் ஒரு வெண் பழுப்பு கலர்ல கிழங்கு வரும் அந்த கிழங்குல வந்து இவ்வளவு இது பேர் குதிர்னு பேர் மொடாங்கிற சிறுசா இருக்கு பெருசா இருக்கு குதிர்னு பேர் குதிர்க்குள்ள ஒரு பாறை குதிர்க்கு வந்து கட்டிக்கிட்டே கட்டிக்கிட்டே அதை போட்டுட்டு கொட்டையை நார் நாரு புளி இவ்வளவு புளியை உள்ள போடணும் அதுக்கப்புறம் கல்பட்டியை வந்து தட்டி ஒரு பத்து இருபது கல்பட்டி பட்டு அதை உள்ள தட்டியை உள்ளே போடணும் போட்டு ஒரு பாதி குதிரை தண்ணி ஊற்றி இருபத்தி நாலு மணி நேரம் ஏறிச்சிங்கன்னா அந்த படுப்புக்கடலில் உள்ள அந்த கிழங்குல வந்து இந்த புளியோட எசன்ஸும் கல்பட்டி எசன்ஸ் சேர்ந்து திருநெல்வேலி கலர் இருக்கும் இதை வச்சு பார்த்தீங்கன்னா திருநெல்வேலி அல்வா மாதிரி இருக்கும் சாப்பிட்டிங்கன்னா டூ ஹவர்ஸில் லூஸ் மோஷன் போகும் இதையெல்லாம் நாங்கள் சாப்பிட்டு பார்த்துக்கலாம் படிச்சிருக்கும்போது திடீர்னு எனக்கு சாப்பாடு எங்க காலத்துல சாப்பாடுதான் தினமும் சமைக்கிறதுலாம் கிடையாது சோழச்சோறு இருக்கும் தான் அடிப்படுத்தா தீ தீவச்சோல் சொல்றோம் தீவச்சோறதுக்கு இப்போ ஒரு சின்ன பீஸ் போட்டு தயிர் பாலும் எப்படி மாடு இருந்தாலும் அதுக்கு தயிர் கிடைக்கும் தயிரும் சோறு போட்டு தான் நான் அந்த ஒரு ஆறு ஏழு ஆண்டு இருப்பாடி உங்க காலையில் சாப்பிடுவேன் அப்புறம் தாங்க ஒரு உங்களத்துல எங்கள் அம்மா கிட்ட பொங்கச்சோறு ஏன் நீ எதுக்காக நீ பெற்ற அப்படின்னு அது எங்கள் அம்மா அவர் பேசாமல் அது ஒன்று சொல்லாமல் எப்படியோ கடன் உடல் வாங்கி ஒரு பிடி அரிசி மட்டும் வச்சுருந்தேன் அந்த ஒரு பிடியை வந்து போட்டு சமைச்சு அரிசியும் பருப்பு சாதம் கோயம்புத்தூர் ஜில்லா உங்களுக்கு தான் தெரியும் நீங்கள் லெமன் ரைஸ் சொல்லுவீங்க இல்லை அது அரிசியும் பருப்பு சாதம் செஞ்சு பள்ளிக்கூடத்துக்கு போகிறதுக்கு மட்டும் அந்த பாத்திரத்துக்குள்ளே போட்டு எங்கள் அம்மா அனுப்புவாங்க மற்ற நேரத்தில் கிடைக்காது சாயங்காலம் கொள்ளு தட்டப்பயில் பச்சை பயில் சுண்டல் அதை நைட் சாப்பாடு போகும்போது பள்ளி ஊருக்குள்ள பள்ளிக்கூடம் கிடையாது பள்ளிக்கூடம் கிடையாது மின்சாரம் கிடையாது டாய்லெட் கிடையாது குடி கிடையாது பக்கத்துல ஒரு ஒரு கிலோமீட்டர் தூரத்தில் ஒரு ஊர்ல போய் படிக்கிறோம்னா அங்க வந்து தனியார் பள்ளிக்கூடம் பிரைவேட் வாக்கியாலத்தில் இருக்காரு கல்யாண சங்காடுன்றாரு ஊருக்கு கோவிலை விட்டு தனியா மொட்டாங்க ஒரு மண்டபம் மொட்டை மண்டபம்னு ஊர் நாடுன்னு ஒரு மட்டம் வந்துச்சு மண்டபம் இருந்துச்சு அந்த மண்டபத்துல வந்து இந்த ஹைட் தூசி ஸ்கூலுக்கு வர வழியில வந்து மாடு சாணம் போட்டு சாணத்தை வந்து ஒரு நாங்கள் அள்ளிட்டு வந்து அதை அப்படியே கலைச்சு விட்டு முதல் சாணம் போட்டா சாணத்துல புகை வரும் சாணம் போட்டு பாத்தீங்கன்னா நீங்க மாடு சாணம் போட்ட உடனே அது ஒரு புகை வரும் அத பண்ண உரமா பாத்துருக்கேன் சாணம் போட்டு அந்த புகையோட அந்த சாணத்தை எடுத்துட்டு போய் கூடையில போட்டு களைச்சி அதை வந்து மிளகி விட்டு அதை காஞ்சதுக்கு அப்புறம் அதுதான் உட்கார்ந்து ஒரு முப்பது நாங்கள் நாங்க அப்படி ஒன்றாம் கிளாஸ் ஒரு ரூபா ரெண்டாம் கிளாஸ்க்கு மூன்றாம் ரூபா மூணாம் கிளாஸ் மூணு நாலாம் கிளாஸ் நாலு ரூபா அப்ப அஞ்சா க்ளாஸ் நல்லா சூடு பண்ணிட்டு போகணும் அந்த காலத்திலேயே வந்து ஒரு இருந்தவர் நான் பல இடங்கள்ல இந்த கதை சொல்லிட்டு எங்க பசங்க கோச்சுக்குவாங்க சொல்லிட்டு இருக்கீங்களான்னு இருந்தாலும் பரவாயில்ல மனுஷங்க இங்கேயே சொல்றேன் ராமஜியான்னு சொன்னா சந்தோஷமா இருக்கேன் கால் அடிக்காத காசுக்கு நாலரைக்கா கத்து இருக்கா ஒரு காசுக்கு எஸ் கத்திருக்கா சொல்றீங்கன்னா காசு வச்சிருக்கேன் நெல்லையா காசு வச்சிருக்கேன் சொன்னீங்கன்னா இது பாருங்க ஆயா கொடுக்குறேன் காலைக்காறு காசுக்கு நாலாய்க்கா கத்துக்கா ஒரு காசுக்கு எத்தனை கற்றுக்கா இந்த கணக்கெல்லாம் நாலு வயசுக்குள்ள போட்டு நாலு முடிச்சிட்டு அப்புறம் அங்க போனோம் அங்க போனோம்னா ஆறு ஏழு எட்டுக்கு ரெண்டே அங்கோட ஃபீஸ்

அங்க ஒரு கிளைமாக்ஸ் வந்தது எஸ்எஸ்ஆர்ஜி படிக்கும்போது அம்மா படிக்கும் போல காடு வேலை பார்த்துட்டு இருக்காங்க அஞ்சு கால் ரூபா பேசி மாசுக்கு கட்டியாச்சு மந்த்லி கட்டியாச்சு ஒரு வாரம் நினைச்சு தலையை சுழஞ்சு என்னடா கேட்டாங்க பதினோரு ரூபா ஐம்பது இது என்ன எழுவது இது வந்து பப்ளிக் எக்ஸாம் கொடுத்துமாமா பொது பரிச்சயமா அது உயரம் உயிரில நீ கொடுத்து அதுக்கு ஒரு பதினோருவா ஐம்பது விஷயம் பேரடி கட்டி கொடுத்தாங்க பேங்க் எல்லாம் கிடையாது சட்டி வந்து ஒரு மஞ்சள் சுத்தி வச்சிருப்பாங்க அது எடுத்து அம்பதா கொடுத்தாங்க அப்ப ஒரு வாரம் நினைச்சு போய் பின்னாடி காய்கறி இப்போ என்ன மாப்பிள்ளை வந்து நிக்கிறீங்க என்ன விஷயம் அப்படின்னா இல்ல ஆறு ஏழு எட்டு ஒன்பது பத்து பதினொன்று அஞ்சு ஆறு வருஷம் படிச்சா பசங்களுக்கு இருபது பேரு பொண்ணுக்கு ஒரு அஞ்சாறு ஆறு பேரு பதி டீச் பண்ண வார்த்தை ஒரு ஆறு ஏழு பேரு ஒரு ஸ்வீட் கார்டு காப்பீடு குரூப் போட்டோ ஒன்று எடுத்துக்கணும் அஞ்சு வருடம் பொண்ணே போடுவேன் அஞ்சு குண்டைக்கு வந்துச்சு ஒன்னொன்னா செத்து போச்சு ஒரு ரெண்டு ஒரு பையன் சேத்து போய் பொண்ணு செத்து போச்சு ஒன்னா பிள்ளைகள் செத்து போயிட்டான் ஒரு பொண்ணுக்கு அஞ்சாவது குழந்தை கொன்னே போடு பையன் பரவாயில்ல நான் வந்துட்டேன் அன்னைக்கு போய் அந்த எல்லாரும் போனாங்க என்ன மாதிரியேச்சவங்கள நான் எப்பவும் மாட்டாங்க விடமாட்டாங்க ராட்சாசுக்கு முன்னாடி மூணு பேரு விடவே மாட்டேன் என்ன மூக்கினாலும் கஷ்டப்பட்டு போயிடுச்சு அந்த ஒன் டூ த்ரீலயும் ரெண்டு பேருக்கு வீட்டில் கையில் காசு கொடுக்கல ஒரு மூணு மூணு மணிக்கு எல்லாம் பெஞ்ச் எல்லாம் போட்டு அடி நான் மூணு பேர் வெளியே பையன் தூக்கி தோடு போட் எங்களை போறீங்கன்னாங்க வீட்டுக்குன்னா குரூப் போட்டோம்னாங்க அது காசு கொடுத்தோம் அப்படிங்கினா ஓ காசு கொடுக்கலையோ அப்படின்ட்டு பரபரப்பா போட்டோவில் போனாங்க அது கேவலமா இருக்குது நம்ம மாட்டேங்க எங்க குரூப் ஃபோட்டோ வேறு வீடு இருந்தாலும் நான் பார்க்க மாட்டேன் இப்போ என் ப்ரூஃப் குரூப் ஃபோட்டோ வச்சு தான் கண்ணுக்கு எடுத்து குரூப் பார்க்க மாட்டேன் நம்பவே மாட்டேங்க ஐம்பது ஆண்டுகள் வந்து நான் குரூப் ஃபோட்டோவை பார்க்கவே இல்லை இப்போ நான் வந்து எங்க காலத்து இப்போ டிஜிட்டல் கேமரா வந்துச்சு நான் வாழ்ந்த காலத்தில் வந்து ஃபிலிம்தான் இருந்தது நூற்றி தொண்ணூற்றி ரெண்டு படம் நினச்சி ஆனால் எங்கள் புறமை டிஜிட்டலில் கிடையாது ஒரிஜினல் ஃபிலிம் போட்டால் வந்திருக்கேன் நீ கணக்கு போட்டு பார்த்தீங்கன்னா ஒரு நாலு அஞ்சு கோடி ஃப்ரேம்ல இந்த முகம் இருக்குது அந்த அஞ்சு ரூபா ஃபோட்டோ கிடையாது கைதட்டுற சந்தேகம் எவ்வளவு நெஞ்சில வலிக்க நினைச்சு பாருங்க அந்த அஞ்சு ரூபா போட்டோ வாங்கி எடுக்க முடியல அப்புறம் காலம் எப்படி கேள்வி போனச்சுன்னா அதுக்கப்புறம் ரெண்டாயிரத்தி ஐம்பத்தி விட்டு ஐம்பது ஆண்டுக்கு அப்புறம் அதே ஸ்கூலுக்கு விஜய் டிவி காரம் வந்து மீண்டும் படிக்க போறோம் வாங்க சாதம் கூட்டிட்டு போய் அதே ஸ்கூலுக்கு தேடி உயிரோட வந்து ஏட்டு பசங்களும் பாட்டி ஆகிட்டாங்க நான் பாட்டி பாட்டி நான் தாத்தா தானே நாலஞ்சு பாட்டி மாதிரி ஒரு பட்ட வாத்திய நாலு பேர் எல்லாம் வச்சு அதே பெஞ்சு பெஞ்சு இருக்குது பழைய பெஞ்சு கிராக் விட்டு அதே பெஞ்சு போட்டு அதே இடத்துல ஒரு போட்டோ எடுத்து வச்சுட்டு வாங்க அந்த போட்டோ எடுத்து அதுக்கப்புறம் என்ன பண்ணா ஒரு சிஇஓ அதிகாரி சொன்னாரு கவர்மெண்ட் பள்ளிக்கு காசு கொடுக்க யாரும் கல்யாண சார் தெரியும் காசு கிடைக்காது நீங்க படிச்ச பள்ளி மாதிரி முக்கியமானது சத்து எடுத்துட்டா அந்த பெரிய பொண்ணியும் கிடைக்கும் அந்த பின்னாடியே இந்த பள்ளியை சத்து தத்தெடுத்து சொல்லி தத்து எடுத்து போய் இருபத்தி ஆறு இருபத்தி ஆறு ஒரு மீட்டிங் கூப்பிட்டா இருபத்தி நேரம் சொல்லி நானே ரெடி பண்ணி இப்போ வந்து அந்த டிரஸ்ட் வந்து முப்பது லட்சம் ரூபாய் சேர்த்து வச்சு பத்து நாளைக்கு முன்னாடி இந்த பொண்ணு பிரைஸ் வாங்க தேவை உங்களுக்கு பொண்ணுங்க இந்த பொண்ணு சூழல் பொண்ணு இல்லை அதுக்கு அந்த பொண்ணு வந்து பிரைஸ் வாங்கியிருக்கு ஒன்றரை லட்ச ரூபா இன்ட்ரெஸ்ட் வருது முப்பது லட்ச ரூபா பேங்க்கில் போட்டு பதினாலாவது ஆண்டு பிரைஸ் கொடுத்துருக்கேன் இதெல்லாம் எதுக்காக சொல்ல வரேன்னா எங்க பிறந்த நீங்க எல்லாம் என் மகள் பேர பேட்டியில கிடையாது நீங்கள ஒரே ரத்தம் நம்ம ஒரே ரத்தம் நீ நினைச்சீங்கன்னா சிவகுமார் ஒண்ணுமே இல்லை சிவகுமார் சாம்பிள் நீங்க வந்து உங்களுக்கு இமயமலை இருக்கு இமயமலை உங்களா தோட முடியும் ஒரே விஷயம் கல்வி ஒரு பதினோரு பேர் படிக்க ஆரம்பிச்சு நான் ஒருத்தன் ஒரு கேட்டு வந்தேன் அந்த கல்விதான் காப்பாத்திருக்க கல்வியும் ஒழுக்கமும் காவலே காப்பிட்டு அறுபத்தி எட்டு வருஷமா ஆகுது கை தூங்க